முஹம்மத் அல் பாக்கிர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பேரப்பிள்ளை, அலி ரலியல்லாஹுவினுடைய பேரப்பிள்ளை இருக்கிறார்களே முஹம்மத் அல் பாக்கிர், அல்லாஹு அக்பர். இவர்களுடைய விலாயத், வருங்கால செய்திகளை சொல்வதில் இவர்களுக்கு நிகர் யார் இருக்க முடியும்? மன்சூர், தாவூத் பின் சுலைமான் இரண்டு பேர்களும் இவர்கள் மதீனாவிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கிற இடத்திற்கு அருகிலே தான் பாடம் நடத்துவார்கள். முஹம்மத் பாக்கிர். அப்பொழுது மன்சூர் வருகிறார். பொதுவாகவே பாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி தஆலாவிடத்திலே அவ்வளவு சீக்கிரம் போய் யாரும் பேசிவிட முடியாது, கொஞ்சம் ஜலாலியத்து நிறைந்தவர்கள். தாவூத் பின் சுலைமானை அழைக்கிறார்கள். பாக்கிர் அழைத்து சொன்னார்கள், தாவூத் அதோ இருக்கிறாரே மன்சூர் உன்னோடு வந்திருக்கிறாரே, அவரை அழையுங்கள். ஆட்சி அதிகாரம் இன்னும் சில ஆண்டுகளில் இவர் கைக்கு வரப்போகிறது. ஆட்சி அதிகாரம் வரப்போகிறது. இவரின் ஆட்சி நீண்ட நாள் இருக்கும். மக்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய மன்னராக இவர் இருப்பார். சாதாரணமா இருக்கிற மனுஷனை, அப்பாசியாக்களின் ஆட்சி ஓடிக்கொண்டிருக்கிறது, ஆனால் இவரோ உமவியாக இருக்கிறார், உமவியாக இருக்கிறார். இப்பொழுது சந்தேகம் ஏற்படுகிறது, மன்சூர் வருகிறார். ஏனென்றால் முகமது பாக்கிர் எதை சொன்னாலும் நடந்தே தீரும் என்று மக்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த மன்சூர் வந்தவர் அந்த ஆட்சி என்னோடு முடிஞ்சிருமா, என் பையனும் ஆட்சி அறைக்கு வருவாரா, அதிகாரத்திற்கு வருவாரா என்று கேட்கிற போது முகமது பாக்கிர் சொன்னார்கள், உங்கள் பிள்ளைகளுக்கும், அவர் கேட்டது தான் மகனுக்கு மட்டும்தான், உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த ஆட்சி தொடரும், இந்த ஆட்சியை நீண்ட காலம் இருக்கும் என்று சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அதே மாதிரியே 2 ஆண்டுகள் தான். 2 ஆண்டுகளுக்கு பிறகு மன்சூர் சராசரியாக சாதாரண மனிதராக இருந்த இந்த மன்சூர் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறார். வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை கூட வலியுல்லாக்களால் தீர்மானித்து சொல்ல முடியும். அந்த ஆற்றலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறைநேசர்களுக்கு வைத்திருக்கிறான். இல்முல் ஃபராஷா என்று சொல்லுவார்கள் இதை. இல்முல் ஃபராஷா, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை கணிக்கிற ஆற்றலையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான்.